Hello friends, welcome back Siddharvakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் ஐந்தாவது மாதமான மே மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸ்டார்ட் ஆன இந்த மே மாதத்தில் கிரகநிலைகளோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலன்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் இனி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு மே மாத ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு மே மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைஞ்சுக்குங்க. ஸோ மே மாதம் முப்பத்தொன்று வரையும் இருக்குங்க. ஸோ முப்பத்தொன்று வரையும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ வாங்க பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மே மாத கணிப்பு நான் சொல்கிறது கரெக்டாக பொருந்தும். அதனால் மேஷ ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதாவது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அத்தனை பேர் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக கணிப்பு இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். முதல்ல கிரகநிலை அமைஞ்சதை தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலை பார்க்கும்போது இந்த மே மாதத்தில் ராசியில் சூரியன், குரு, சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இருக்கிறாங்க. ரணருண ரேகஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. அயனசயன போகஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய் இந்த மாதிரி மூன்று கிரகங்கள் இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்தானத்துலேயும் ஒரு கிரகம், ரெண்டு கிரகம், மூணு கிரகம் இந்த மாதிரி சேர்ந்து சேர்ந்து கிரக நிலைகள் இருக்குது. ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு கிரகநிலை இந்த மாதம் இப்படிதாங்க இருக்க போகுது. இந்த மாதம் கிரகநிலைகள் இப்படியே இருக்கிறது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் வேற இருக்குது. அது எப்பப்பங்கிறதையும் சொல்லிடுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. கிரக மாற்றங்கள் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. அப்புறம் ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாற இருக்கிறாரு. பதிமூணாம் தேதி அன்று சூரிய பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற இருக்கிறாரு. இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற இருக்கிறாரு. அப்புறம் இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற இருக்கிறாரு. அப்புறம் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாற இருக்கிறாரு. இப்படி கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மே மாதம் முடிகிற வரைக்குமே இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் தான் பேலன்ஸாக உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதுதான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு பலன்களாக சொல்ல போகிறேன். ஸோ மேஷ ராசிக்காரங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம்.
எந்த காரியங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் கொண்ட மேஷராசி அன்பர்களாக இருப்பீங்க நீங்கள். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் கடுமையாக உழைக்க தயங்கவராக இந்த மாதம் மட்டும் இருக்கக்கூடாது. எது நடந்தாலும் என்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற கடுமை உழைப்பை வந்து போடணும். நேரத்துடைய அருமையை உணர்ந்து இந்த மாதம் செயல்படணும். இந்த மாதம் எதிர்பாராத திருப்ப வாழ்க்கையில் உண்டாகலாம். அதனால் நான் சொன்னது போல் நீங்கள் ரொம்ப கவனத்தோடு செயல்படணும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை நிறைய உங்கள் ராசிக்கு உண்டாகும். திறமையாக எதையும் சமாளிக்கணும்னு நினச்சிங்கன்னா எல்லாத்தையுமே உங்களால் சமாளிக்க முடியும். திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடக்கும். அதனால் பிளான் பண்ணிக்கோங்க. இந்த காரியம் இப்போ முடிக்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி திட்டமிட்ட காரியம் படி நீங்கள் நடந்துக்கும் போது எல்லா காரியமும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். பொருள் வரவு நிறைய மே மாதம் வரும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். பொருள் வரவு வரும்போது பொருள் வரவை சேமிக்கிறதுக்கு இந்த மாதம் பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுடைய இந்த சேமிப்பு வந்து பின்னாடி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பாசிட்டிவாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரம் உங்களுக்கு மேன்மை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதம் உண்டாகும். வியாபார போட்டிகளில் சாதகமான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். ஸோ வியாபார போட்டிகளில் நீங்கள் ரொம்ப தீவிரமாக இது பண்ணுங்கிறது இல்லை, நார்மலாக உங்களுடைய ஸ்மார்ட் ஒர்க்கை வைத்து செயல்பட்டாவே வியாபார போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். அதே போல் வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்லணும். அதுதான் இந்த டைம் ரொம்ப முக்கியம். மற்றபடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேறு எதுவும் உங்களுக்கு பெருசாக சொல்லப்படல. ஸோ வாடிக்கையாளர்களை எந்த அளவுக்கு அனுசரித்து செல்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல வெற்றி வந்து பார்க்க முடியும். ஸோ வியாபாரத்தில் எப்பயுமே நம்ம நடந்துக்கிறது மட்டும் இல்லை, நம்மளோட சுற்றி இருக்கிறவங்க எப்படி சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அதில் வாடிக்கையாளர்களை தான் மெயினாக பார்க்கணும். வாடிக்கையாளர்களை எந்த அளவுக்கு நாம் அனுசரித்து செல்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வெற்றிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குவிய தொடங்கும். ஸோ வியாபாரம் செய்கிறவங்க நான் சொன்னது போல் வாடிக்கையாளர்களை இந்த மே மாதம் முழுக்க அனுசரித்து செல்லுங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றங்கள் நிறைய உத்தியோகத்தில் காண முடியும். நிலுவையில் உள்ள தொகை எல்லாமே வந்து சேரும். உங்களுக்கு வேலை மாற்றம் கூட உண்டாகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வேலை மாற்றம் உண்டாகும். வேணான்னு நினச்சாலும் வேணான் இருக்கும், வேலை மாற்றம் வேணும்னு நினச்சாலும் வேணும்னு இருக்கும். ஸோ வேலை மாற்றம் உண்டாகும். மொத்தத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் இந்த மே மாதமானது நடக்குங்க. ஸோ தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி பாசிட்டிவாக இருக்கும், உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பாசிட்டிவாக இருக்கும். ஸோ இதற்கேற்ப நீங்கள் தெரிஞ்சு இந்த மே மாதம் முழுக்க நடந்துக்குங்க. அடுத்ததாக நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க உங்கள் உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்குங்க. அதனால் உறவை மகிழ்ச்சிகரமாக இருக்கும்போது நிறைய மனவிட்டு பேசுங்க. குடும்பத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அதனால் உங்களோட பேச்சை குடும்பத்தில் நிறைய பேசுங்க. தெய்வ நம்பிக்கை வந்து கூடுங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உதவிகள் வந்து உங்கள் வாழ்க்கையில் கிடைக்குங்க.
பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை காட்டணும், அது ரொம்ப இந்த மாதம் அவசியம். பெண்களுக்காக இருக்கிறவங்க நீங்கள் திறமையாக சமாளித்தீங்கன்னா எந்த பிரச்சனையிலும் சாதகமான முடிவை பெற முடியும். இழுப்பறியாக இருந்த காரியங்களில் எதிர்பார்த்த திருப்பம் ஏற்படும். ஸோ அதனால் இழுப்பறியான காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுவாக இருந்தாலும் அதை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதாவது இழுப்பறியாக இருக்கக்கூடிய காரியங்கள் எதிர்பாராத திருப்பம் ஏற்படும்னு சொன்னால அது நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திருப்ப ஏற்படும். ஸோ கணவன் மனைவி உறவு, குடும்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதம் இப்படி தான் இருக்கும் என்று உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா கலைத்துறையில் தகுந்த மரியாதையும் மதிப்பும் அதிகரிக்குங்க. விருதுகள் கிடைக்கிறதுக்கு கூட இந்த மாதம் அதிக சான்ஸ் இருக்குங்க. தேவையான பண உதவி கிடைக்குங்க. கடன் தொல்லலாம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு முற்றிலும் குறையுங்க. தொழில் போட்டிகள்லாம் இருந்ததுன்னா அந்த போட்டிகள்லாம் நீங்குங்க. அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வெல்லாம் வந்து கிடைக்குங்க. கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் உழைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் துறையில் ஜொலிக்க முடியும். மேலிடத்திலிருந்து கருத்து வேற்றுமையெல்லாம் நீங்கி ஒற்றுமையானது உண்டாகும். எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் மூலம் நன்மை உண்டாகும். மாணவர்கள் உங்களுக்கு தேர்வுகள் பற்றிய பயம் நீங்கும். ஸோ கல்வியில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னேற்றம் காணப்படும். சாரி முன்னேற்றம் காணப்படும். ஸோ மாணவர்களுக்கு, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு மே மாதம் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த மே மாதம் நடந்துக்குங்க. இதில் மேஷ ராசிக்காரங்க அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றணுங்க. நன்மதிப்பெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களில் பெற முடியுங்க. பணவரவு திருப்திகரமாக இருக்குங்க. மனதில் கூட ஏதேனும் டென்ஷன் உண்டாகலாம், அதை மட்டும் குறைத்துக்குங்க. உடல் சோர்வுகள் வரலாம், அதையும் பார்த்துக்குங்க. முயற்சிகள் எது செய்தாலும் சாதகமான பலன் கிடைக்குங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைச்சி அவங்களால நன்மை உங்களோட ராசிக்கு உண்டாகும். அதாவது இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு உண்டாகும். வீடு வாகனம் தொடர்பான செலவு குறையும். வழக்கு விவகாரங்களில் கவனம் தேவை. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதற்கேற்ப நடந்துக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்ததாக மேஷ ராசிக்காரங்க பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்த தடங்கல்கள் நீங்குங்க. சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணி தொடர்பாக நீங்கள் அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் இருந்து சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மை உண்டாகும். ஸோ இப்படி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மே மாதமானது அமைஞ்சிருக்குங்க. அடுத்ததாக கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேஷராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதம் பிள்ளைகளுடைய தேவையை பூர்த்தி செய்து முடிப்பீங்க. உறவினர்கள் வருகை வந்து இருக்குங்க. எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்தீங்கன்னா முடிக்க முடியுங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்குங்க. சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவுங்க. மாணவர்கள் நீங்கள் பாடங்களை நன்கு படித்தீங்கன்னா மற்றவர்களுடைய மதிப்புக்கு ஆளாவீங்க.
திறமையான செயல்பாடுகளால் வெற்றிக்கு வழிவகுக்கும். போட்டிகள் குறையும். ஸோ மேஷராசிக்காரங்க கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மே மாதம் அதிர்ஷ்ட மாதங்க. ஸோ இந்த மே மாதம் உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை முருகனை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். வயதான தம்பதிகளோட ஆசீர்வாதம் பெற எல்லா காரியங்களும் நன்மை உண்டாகும். சுய தொழில் சிறக்கும். ஸோ உங்களுக்கான பரிகாரமாக இது சொல்லப்பட்டிருக்கு. இதை இந்த மே மாதம் ட்ரை பண்ணுங்கள். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு மே மாதம் எப்பேற்பட்ட மாதமாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.